தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சட்ட அமைப்பு தின உறுதிமொழி நிகழ்வு நடைபெற்றது. இந்திய அரசு சட்ட அமைப்பு தினத்தை முன்னிட்டு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழி தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாக்கூப் கலந்து கொண்டு உரையாற்றினார். மாநில அமைப்பு செயலாளர் பழனி எம் ஐ ஃபாரூக் உட்பட பல நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர். கூட்டத்தின் தொடக்கத்தில் அரசமைப்பு சட்டத்தின் மாண்புகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து வலியுறுத்தி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவரும் உறுதிமொழி மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமான பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்துவது, ஜனநாயகத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் அவசரமாக செய்யப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீராய்வு பணியை கைவிட வேண்டும் என்ற முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன், மாவட்ட செயலாளர் எம் அப்துல் ரஹீம், துணை செயலாளர் அப்துல் காதர், சாகுல் அமீத், மன்சூர் அலிகான், ஜமால், தாம்பரம் கிழக்கு பகுதி தலைவர் முகமது இக்பால், மேற்கு பகுதி தலைவர் ரஃபீக் உள்ளிட்ட பகுதி வார்டு மற்றும் மகளிர் பேரவை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தாம்பரம் செய்திகளுக்காக எஸ் பிரபு.
அவரை சிறைப்பிடிக்கிறது. கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு கைகளையும் கால்களையும் விலங்கு பூட்டப்பட்டு கொண்டு வரப்படுவது, எனக்கு பசிக்கிறது, எனக்கு உணவு தாருங்கள் என்று சொல்றார். கைதியாக இருந்தாலும் உணவு கொடுக்க வேண்டும், இதுதான் போர் முறை. ஆனால் அவருக்கு கொடுக்கப்படவில்லை. உணவு வேண்டுமா, இதோ தருகிறோம் பார் என்று ஒரு தாம்பாள தட்டில் தன்னுடைய இரண்டு மகனுடைய தலையை அறுத்து அதை வைத்து கொடுக்கப்பட்டதாக வரலாறு சொல்லப்படுகிறது. பிறகு அவர் நாடு கடத்தப்படுகின்றார். பெரிய வரலாறு. நாடு கடத்தப்படுகின்றார், பர்மாவிலே தஞ்சமடைகின்றார். பர்மாவிலே நாடு கடத்தப்படுகிறார், அங்கே மரணம் அடைக்கிறார். இங்கிருந்து மண் எடுத்துட்டு போய் அங்கே போய் சமாதியில போட்டு அவர் இறந்து போகின்றார்.